பிரபஞ்சத்தின் ரகசியம் ஒரு மாயத்தன்மை கொண்ட கதை. சின்ன கிராமத்தில் கணேஷ் என்ற ஒரு சிறுவன் வாழ்ந்தான். அவன் எப்போதும் வானத்தை பார்த்து கொண்டிருந்தான். கணேஷின் உள்ளத்தில் ஒரு கேள்வி மட்டும். இந்த பிரபஞ்சம் எப்படி உருவானது? கிராமத்தில் யாருக்கும் பதில் தெரியாது. ஆனால் ஒரு முதிய சந்நியாசி, ஆதிமுனிவர், மலை உச்சியில் வாழ்கிறார் என்று மட்டுமே அனைவரும் சொன்னார்கள். சத்தியத்தை தேடும் பயணம். ஒரு நாள் கணேஷ் அச்சமின்றி மலைக்கு ஏற ஆரம்பித்தான். மழை, காற்று, இருள் எதுவும் அவனை தடுத்தது இல்லை. 3 நாட்கள் பயணித்த பிறகு அவன் ஒரு பெரிய குகை அருகே ஒரு முதியவரைக் கண்டான். ஆசிரியரே, நான் பிரபஞ்சத்தின் உண்மையை அறிய வந்திருக்கேன் என்று கணேஷ் நடுங்கிய குரலில் சொன்னான். ஆதிமுனிவர் சிரித்தார். உண்மையைத் தேடுறவருக்கு பிரபஞ்சம் கதவு திறக்கும். கேள்விகள் கேட்டார். கணேஷா, நீ யார்? கணேஷ் சிரிப்பு சொன்னான். நான் கணேஷ், ஒரு சாதாரண மனிதன். இல்லை, நீ சதையோ தோலோ அல்ல. நீ அறிவு, சிந்தனை, பிராணன். கணேஷ் வானத்தை சூழ்ந்து விரித்தான். அங்கே முனிவர் சிரித்தார். உன் மனத்தில் தான் இருக்கிறது. உண்மை என்ன? கணேஷ் மௌனமாக நின்றான். அவனுக்கு பதில் இல்ல. பிரபஞ்சத்தின் ரகசியம். ஆதி முனிவர் கையை உயர்த்தி காட்டினார். பிரபஞ்சம் ஒரு பெரும் கணம் மட்டுமே. உன் உள்ளே இருக்கும் ஒளியே அடுத்த உனியை உருவாக்குகிறது. நீ சிந்திப்பது உலகமாகிறது. நீ குதிப்பது அலை பாய்ந்து திரும்பி வருகிறது. நீ சமாதானமாக இருந்தால் பிரபஞ்சமே சமாதானமாகும். கணேஷின் கண்கள் பெரிதானது. அதான் இத்தனை பிரபஞ்சம் என் உள்ளேதானா உள்ளது? முனிவர் புன்னகைத்தார். ஆம் மகனே, பிரபஞ்சம் ஒரு வெளி அல்ல, ஒரு உள்ளம். அதை புரிந்தவனுக்கு எல்லா கதவுகளும் திறக்கும். புதிய கணேஷ் கணேஷ் கிராமத்துக்கு திரும்பினான். ஆனால் அவன் மாறிப்போனவன். அவனுடைய கண்கள் அமைதியான ஒளியால் நிரம்பியிருந்தது. பிரச்சனை வந்தால் கணேஷ் சிரித்து சொல்வான், இது பிரபஞ்சத்தின் ஒரு அலை மட்டுமே, அது என்னை தாண்டிச் செல்லும்.
Subscribe, like, share, comment. நாளை நல்ல ஒரு கதையில் சந்திப்போம்.